இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பணியார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பணியாரம் இட்லி மாவுலேயோ தோசை மாவுலேயோ செஞ்ச பணியாரம் இல்லை. அப்போ எதில் வச்சு இந்த பணியாரம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த பணியாரத்துக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் ரவை வந்து எடுத்திருக்கேன். அந்த ரவையை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். தென் ஒரு கேரட்டை வந்து நான் நல்லா திருவி வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தென் ஒரு 2 மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போது வெங்காயத்தெல்லாம் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. உதுத்து விட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம அதில் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தலையை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு அரை கப் தயிர் எடுத்திருக்கேன், அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து இதை கலரி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அவ்வளோதான், ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஃபுல்லாக எல்லாம் கலரி விடுங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் ஊற்றி நல்லா வந்து கலரி விடுங்க ஃபுல்லாக. இப்போ அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும், வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சட்னிக்கு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி வச்சு அதில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு 3 வரமிளகாய் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் சட்னி வேணும்னா பச்சை மிளகாய் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி வரமிளகா தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு சட்னியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு சட்னிக்கும் இப்போ இந்த மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. ஸோ இந்த மாவுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு சட்னியை தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கரண்டியை வந்து வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு வந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா செவந்ததும் நமக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு சட்னியில் வந்து கருவேப்பிலை நல்லா வந்து பொரிஞ்சதும் சட்னியில் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு பணியாரத்துக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு வந்து பணியாரத்துக்காக வச்சுருக்கேன். அதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதில் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதும் அகைன் சேம் கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு அதை நல்லா வந்து செவந்ததும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கணும். இது அவ்வளோதான். இதையும் வந்து நம்ம மாவில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மாவில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா பாருங்கள், ரொம்பவும் கெட்டியமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு தான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நமக்கு வந்து பணியாரம் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இந்த அளவுக்கு வந்து இருக்கும்போது நம்ம வந்து இதுக்கு மேலே பணியாரம் ஊற்றிக்கலாம். நான் பணியாரக்கல்ல வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் தேய்ச்சிட்டு பணியாரம் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பணியாரக்கல் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து பணியாரம் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ உடனே திருப்ப வேணால், கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் வந்து திருப்பிக்கோங்க. லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம் மேலே. இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஸோ வந்து இப்போ திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும் இந்த பணியாரம். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இப்போ இட்லி தோசை இந்த மாதிரி இல்லாத சமயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி பணியாரம் வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்து நம்ம செஞ்சிடலாம். நம்ம வந்து ரவையில் வெறும் உப்புமா இந்த மாதிரி தான் செய்வோம். ஸோ அப்படி செய்யறதுக்கு பதில் நம்ம ஒரு நாள் இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.